கோதுமை ரவா தோசையை இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்க. நான் வந்து முன்னாடியெல்லாம் அரிசி போட்டு தாங்க பண்ணுவேன். ஜெயஸ்ரீஸ் கிச்சன் Hong Kong கில் என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்து உளுந்து போட்டு பண்ணாங்க. அது மாதிரி ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். சூப்பராக வந்ததுங்க. 2 கப்பு கோதுமை ரவைக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு உளுந்து. நான் வந்து முன்னாடி பண்ணும்போது அரிசி தேங்காய் எல்லாம் சேர்த்துப்பேன். இதில் எதுவுமே இல்லாமல் வெறுமனே கோதுமை ரவை அதுக்கப்புறம் உளுந்து மட்டும் சேர்த்து நீங்கள் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஊற வச்சதை நல்லா நம்ம மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த கோதுமை ரவையில் நிறைய ஃபைபர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதோடையே சேர்த்து அந்த உளுந்து சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சா போதும். ரொம்ப கூட தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தோசை வாத்திரலாம், புளிக்கணும்லாம் கிடையாது உங்களுக்கு. ஸோ சூப்பரான கோதுமை ரவை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் அரிசியெல்லாம் சேர்க்காம வெறும் உளுந்து சேர்த்ததுனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோதுமை தோசை சாப்பிடணும்னா கோதுமை மாவில் தான் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கோதுமை ரவையை ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த கோதுமை ரவை தோசையை நீங்கள் சுட சுட சாப்பிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா கொஞ்சம் இழுவையாக இருக்கும். சூடாக சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.